நீதிபதி yashwant varma விவகாரத்தில் திடீர் சிக்கல். நீதிபதி பதவியிலிருந்து நீக்கக்கூடாது. காங்கிரஸ் கட்சி திடீர் போர்க்கொடி. ஆதரவு எம்பிகளை அணி திரட்டுவதால் பரபரப்பு. modi draupadi murmu அதிர்ச்சி. வணக்கம் நண்பர்களே. delhi உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்த yashwant வர்மாவின் வீட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் நூறு கோடிக்கு மேல் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த பணக்கட்டுகள் எரிந்து சாம்பலானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த விவகாரம் மிகப்பெரிய சர்ச்சையாக வெடித்த நிலையில் அவரை நீதிபதி பதவியிலிருந்து ராஜினாமா செய்யுமாறு அப்போதைய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா கோரிக்கை வைத்தார். ஆனால் அதை yashwant varma ஏற்கவில்லை. இதன் காரணமாக இந்த விவகாரத்தை அவர் ஜனாதிபதி மற்றும் பிரதமரிடம் கொண்டு சென்றார். அதையடுத்து அவர்கள் மக்களவையில் மழைக்கால கூட்டத்தொடர் தொடங்கியதும் எம்பிகளிடம் வாக்கெடுப்பு நடத்தி அவரை நீதிபதி பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். குறிப்பாக ஒரு நீதிபதியை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்றால் மக்களவையில் எம்பிகளின் வாக்கெடுப்பு நடத்த வேண்டும். அதில் அவரை நீக்குவதற்கு அதிகமான எம்பிகள் ஆதரவளித்தால் மட்டுமே அந்த நீதிபதியை பதவி நீக்கம் செய்ய முடியும் என்கிற சட்டத்திட்டம் உள்ளது. அதன் காரணமாகவே தான் தற்போது ஜனாதிபதியின் அறிவுறுத்தலின் பேரில் பார்லிமெண்டில் மழைக்கால கூட்டத்தொடர் தொடங்கியது. அவரை பதவி நீக்குவதற்கான தீர்மானத்தை நிறைவேற்ற மத்திய அரசு தயாராகி வருகிறது. ஆனால் இந்த நேரத்தில் yashwant varma Congress கட்சியின் ஆதரவாளர் என்பதால் அவருக்கு எதிராக பாஜக எம்பிகள் வாக்களித்தால் நாங்கள் எதிர்க்கட்சிகளை ஒன்று சேர்ந்து அவருக்கு ஆதரவாக வாக்களிப்போம் என்று காங்கிரஸ் கட்சியினர் குரல் கொடுத்து வருகிறார்களாம். இதன் காரணமாகவே தற்போது yashwant varma விவகாரத்தில் புதிய பரபரப்பு ஏற்பட தொடங்குகிறது. அவர் தனது வீட்டில் நூறு கோடிக்கு மேல் கணக்கில் காட்டப்படாத பணத்தை பதுக்கி வைத்திருந்தது ஏற்கனவே அம்பலமாகிவிட்டது. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியின் உத்தரவின் பேரில் மூன்று நீதிபதிகள் அவரிடத்தில் விசாரணை நடத்தி அவர் சட்டவிரோதமாக தீர்ப்பு சொல்வதற்காக கோடி கோடியாக வாங்கிய பணத்தை தான் வீட்டில் பதுக்கி வைத்திருந்ததாக விசாரணையில் தெரிய வந்ததாம். அவர்கள் உச்ச நீதிமன்றத்தில் ரிப்போர்ட்டாக கொடுத்தார்கள். இப்படி yashwant varma நீதித்துறையை கலங்கப்படுத்திவிட்டார் என்று உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி தான் அவரை பதவி நீக்கம் செய்யும் அதிகாரம் தங்களுக்கு இல்லை என்பதால் அதை ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு சென்றார்கள். ஆனால் இப்போது காங்கிரஸ் கட்சியோ பாஜகவுக்கு எதிராக செயல்பட வேண்டும் என்பதற்காக இந்த விவகாரத்திலும் அரசியல் செய்ய தொடங்கி இருக்கிறது. அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் பாஜகவை சேர்ந்த பல வழக்கறிஞர்களும் இதுபோன்று சட்டவிரோதமாக பணம் சம்பாதித்துக் கொண்டிருந்தார்கள். அதனால் அவர்கள் மீது இதுபோன்ற நடவடிக்கை எடுங்கள் என்று ஒரு காரணத்தை முன்வைத்து தற்போது காங்கிரஸ் கட்சி எம்பிகள் நீதிபதி yashwant வர்மாவுக்கு ஆதரவாக களத்தில் இறங்கியிருக்கிறார்கள். இது பிரதமர் மோடிக்கும் ஜனாதிபதி திரௌபதி முர்முவுக்கும் கடுமையான அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. நீதிபதி yashwant varma தவறு செய்திருக்கிறார் என்பதை உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை உறுதிப்படுத்திவிட்டார்கள். அதன் அடிப்படையில் தான் தற்போது அவர் மீது நடவடிக்கை எடுக்கப் போகிறோம். ஆனால் இந்த நேரத்தில் திடீரென்று காங்கிரஸ் கட்சி அவருக்கு ஆதரவாக குரல் கொடுப்பதால் ஒருவேளை மக்களவையில் yashwant வர்மாவின் நீதிபதி பதவியை பறிப்பதற்கு வாக்கெடுப்பு நடத்தும் போது அவருக்கு ஆதரவான வாக்குகள் அதிகமாக பதிவாகி ஒருவேளை அவரது நீதிபதி பதவியை பறிக்க முடியாமல் போய்விடுமோ என்று பிரதமர் மோடி அதிர்ச்சி அடைந்திருக்கிறாராம். அதோடு yashwant varmaவை நீக்குவதற்கான ஒரு கமிட்டி உருவாக்கி மக்களவை மற்றும் ராஜ்யசபா எம்பிகளிடம் பாஜக ஏற்கனவே ஆதரவு கோரி வருகிறது. இது காங்கிரஸ் கட்சிக்கு தெரிந்த பிறகு தற்போது தங்களது ஆதரவு நீதிபதியான yashwant varmaவை பதவி நீக்கம் செய்யவிடக்கூடாது என்பதற்காக திட்டமிட்டு தாங்களும் ஒரு கமிட்டியை உருவாக்கி அவருக்கு ஆதரவாக எதிர்க்கட்சிகள் எம்பிகளிடத்தில் காங்கிரஸ் கட்சியினர் ஆதரவு கேட்டு வருகிறார்கள். இப்படி உச்சநீதிமன்றமே குற்றவாளி என்று குற்றம் சுமத்தப்பட்ட yashwant varma விவகாரத்தில் அரசியல் புகுந்து விட்டதால் அவரை திட்டமிட்டபடி மத்திய அரசால் நீதிபதி பதவியிலிருந்து நீக்க முடியுமா, இல்லை அவரது பதவியை பறிக்க விடாத அளவுக்கு காங்கிரஸ் கட்சி இந்த விவகாரத்தில் பெரிய அளவில் அரசியல் செய்து விடுமா என்கிற பதட்டமான சூழல் நிலவிக் கொண்டிருக்கிறது. என்றாலும் இது நீதித்துறை சம்பந்தப்பட்டது. சட்டவிரோதமாக செயல்பட்ட ஒரு நீதிபதிக்கு ஆதரவாக செயல்படாதீர்கள் என்று காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சி எம்பிகளை அழைத்து ஜனாதிபதி draupadi murmu கோரிக்கை வைத்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதனால் திட்டமிட்டபடி yashwant varmaவின் நீதிபதி பதவி பறிக்கப்படுமா, இல்லை காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் அவரை காப்பாற்றி விடுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செய்தி. கஞ்சா கொடுத்து அஜித்குமாரை அடித்துக் கொன்ற போலீசார். பரபரப்பு வாக்குமூலம் கொடுத்த நண்பர் மனோஜ் பாபு. திருப்புவனம் போலீசார் கோவில் காவலாளி அஜித்குமாரை இடைவிடாமல் அடித்தே படுகொலை செய்தார்கள். அதையடுத்து நடந்த பிரேத பரிசோதனையில் அவரது உடலில் நாற்பத்தி நான்கு இடங்களில் காயம் இருப்பதாக தெரிவித்தார்கள். அவரை அடிப்பதற்கு மரக்கட்டை மற்றும் பைப்களை காவல்துறையினர் பயன்படுத்தியுள்ளார்கள். அதோடு அவரது வாயில் மிளகாய் பொடியை போட்டு அடித்துள்ளார்கள் என்று திடுக்கிடும் தகவல்களை பலரும் கூறி வரும் நிலையில் தற்போது அஜித்குமாரின் நண்பரான மனோஜ் பாபு என்பவர் இன்றைக்கு மீடியாக்களை சந்தித்து இன்னொரு அதிர்ச்சி தகவலும் வெளியிட்டுள்ளார். அவர் கூறுகையில், அஜித்குமாரை போலீசார் அடித்து துன்புறுத்தி கொலை செய்ததை என் கண்ணாலே நேரில் பார்த்தேன். அப்படி தன்னை அடிக்கும் போது பலமுறை அஜித்குமார் தண்ணீர் கேட்டார். ஆனால் அவர்களோ அதற்கு பதிலாக அவரது வாயில் மிளகாய் பொடி போட்டார்கள். இப்படி நீண்ட நேரம் மாறி மாறி அடித்ததால் ஒரு கட்டத்தில் மயங்கி கீழே சாய்ந்து விட்டான் அஜித்குமார். நான் அவனை நெருங்கி பார்த்தபோது கஞ்சா நாற்றம் அடித்தது. ஏற்கனவே ஒரு போலீஸ் கஞ்சாவை கொண்டு வாருங்கள் என்று சொன்னதை நான் காதில் கேட்டேன். அதன் பிறகு அவனை கஞ்சா பிடிக்க வைத்துள்ளார்கள். அதோடு தண்ணீரில் மிளகாய் பொடி கலந்து வாயில் ஊற்றி உள்ளார்கள். அந்த எரிச்சல் தாங்க முடியாமல் தான் அஜித்குமார் கதறினான். மதியம் மூன்றை மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரை அவனை போட்டு அடி அடி என்று அடித்தார்கள். ஒரு கட்டத்தில் அவன் உயிரற்றவனாய் கீழே சாய்ந்து கிடந்தான். அப்போது இதற்கு மேலும் அடிக்காதீர்கள், செத்து விடுவான் என்று சொல்லி நாங்கள் அவனது நாடி பிடித்து பார்த்தபோது இரண்டு கைகளிலும் நாடி துடிப்பே இல்லை. அதன் பிறகுதான் மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல தயாரானார்கள். ஆனால் மருத்துவமனைக்கு உயிரற்ற அஜித்குமாரை தான் அவர்கள் கொண்டு சென்று அதை வைத்து ஒரு நாடகம் ஆடினார்கள். மூன்று மணி நேரம் காருக்குள் போட்டு வைத்திருந்தார்கள்.
அதோடு அஜித்குமாரை காப்பாற்ற முதலுதவி அளிக்க முயற்சித்த போது முதலில் தடுத்த காவலர்கள் அவரது உடலில் அசைவு இல்லை என்றதும் அனுமதித்தார்கள். ஆனால் நாங்கள் முதலில் தடுத்த போதே அவர்கள் அடிப்பதை நிறுத்தி இருந்தால் அவன் உயிர் பிழைத்திருப்பான். இப்படி எங்கள் கண் முன்னாடியே கதற கதற அடித்தே கொன்று விட்டார்கள். அதோடு இதை நேரில் பார்த்த சாட்சியாக நீதிமன்றத்தில் வாக்குமூலம் கொடுக்க நான் எனது பெயரை கொடுத்திருந்தேன். ஆனால் என்னை ஏனோ அழைக்கவில்லை. அதோடு அந்த கோவிலில் மாட்டியிருந்த சிசிடிவி கேமராவில் அது குறித்த எந்த தடயமும் இல்லை என்று நீதிமன்றத்தில் சொன்னார்கள். அப்படியென்றால் கோவில் சிசிடிவி கேமராவில் பதிவானதை அழித்துவிட்டுதான் நீதிமன்றத்துக்கு கொடுத்துள்ளார்கள் என்பது நன்றாக தெரிகிறது. இந்த அளவுக்கு காவல்துறையினர் ஒருவரை அடித்து கொலை செய்துவிட்டு நாடகம் ஆடுகிறார்கள். இப்படிப்பட்டவர்களா நாட்டு மக்களை காப்பாற்றப் போகிறார்கள்? இவர்களையா போலீஸ் உங்கள் நண்பன் என்கிறார்கள்? தனிப்படை என்று சொல்லிக்கொண்டு கொலை வெறி பிடித்து திரிந்து கொண்டிருக்கிறார்கள். எப்படிப்பட்ட குற்றவாளியாக இருந்தாலும் அவர்களை நீதிமன்றத்தில் தான் இவர்கள் ஒப்படைக்க வேண்டும். நீதிமன்றம் தான் தண்டனை வழங்கும். ஆனால் இங்கே காவல்துறையினரே தண்டனை கொடுக்கிறார்கள். அதிலும் நகை திருடி விட்டதாக சந்தேகப்பட்டு அடிக்கிறார்கள். அவர் திருடினானா இல்லையா என்பதை இன்னும் காவல்துறைக்கு தெரியாது. அநியாயமாக ஒரு உயிரை கொன்றுவிட்டார்கள் என்று அஜித்குமாரின் நண்பரான மனோஜ் பாபு மீடியாக்களிடம் தெரிவித்திருக்கிறார்.
அஜித்குமார் மரண வழக்கு சம்பந்தப்பட்ட நிகிதாவை தட்டி தூக்கும் நீதிமன்றம். மடப்புரம் கோவிலில் பாதுகாவலராக பணியாற்றிய அஜித்குமார் என்பவரை தனிப்படை போலீசார் அடித்தே கொலை செய்த விவகாரம் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த பிரச்சனைக்கு காரணமான நிகிதா என்ற பேராசிரியை இப்போது வரை விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்படவில்லை. இந்த நிலையில் தற்போது பலரும் இந்த பிரச்சனைக்கு காரணமானவரே அந்த நிகிதா என்பவர்தான், அதனால் முதலில் அவரை அழைத்து இது குறித்து விசாரணை நடத்த வேண்டும். அதோடு எஃப்ஐஆர் போடாமலேயே ஏன் அந்த இளைஞரை காவல்துறையினர் விசாரணை செய்தார்கள் என்றும் அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்த ஐஏஎஸ் அதிகாரி யார் என்பதையும் நீதிமன்றம் விசாரிக்க வேண்டும் என்று தற்போது பல பொதுநல வழக்குகள் மதுரை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு வருகின்றன. இதனால் தற்போது இதில் சம்பந்தப்பட்ட ஐந்து காவலர்களிடத்தில் விசாரணை நடத்தி வரும் மதுரை உயர்நீதிமன்றம் அடுத்த கட்டமாக சம்பந்தப்பட்ட நிகிதா மற்றும் அவரது பின்னணியில் இருந்த ஐஏஎஸ் அதிகாரி ஆகிய இருவரையும் வெளியில் கொண்டு வந்து விசாரணை நடத்த திட்டமிட்டிருப்பதாக பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன் காரணமாகவே இந்த மரண வழக்கில் இன்னும் பல அதிரடியான அதிர்ச்சியான சீக்ரெட் தகவல்கள் அம்பலத்துக்கு வரும் என்பது தெரிய வந்துள்ளது.